வணக்கம் Tamil நண்பர்களே, Tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். நினைத்தேன் வந்தாய் சீரியல் இப்போ ரொம்ப சூப்பர் ஹிட்டாக ஒளிபரப்பாயிட்டு வருது. இந்த சீரியலில் லீடு ஹீரோயினாக சுடர் கதாபாத்திரத்தில் நடிக்கிறவங்களை பற்றின biography தான் பார்க்க போகிறோம். சுடரா இந்த சீரியலில் நடிக்கிறவங்களோட உண்மையான பேர் jasmine. இவங்க 2002ஆம் ஆண்டு ஜனவரி 10ஆம் தேதி ஒடிசா மாநிலத்தில் இருக்கிற புவனேஸ்வர்ன்ற ஊரில் பிறந்திருக்காங்க. இவங்களுக்கு இப்போது 22 வயதாகுது. jasmine அவங்களோட அப்பா பேர் சித்தேஸ்வர், அம்மா பேர் சுதன்சு. இவங்க தன்னோட பள்ளி படிப்பை ஒடிசாவில் இருக்க பிரபுஜி இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூலில் படிச்சிருக்காங்க. கல்லூரி படிப்பை பாம்பே யூனிவர்சிட்டியில் படிச்சிருக்காங்க. jasmine அவங்க காலேஜ் படிக்கும்போதுலேருந்தே மாடலிங்கை தான் தன்னோட கெரியராக சூஸ் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. 2018ஆம் ஆண்டுலேருந்து இவங்க மாடலாக இருந்து வராங்க. தொடர்ந்து பல வீடியோ ஆல்பம், ஷார்ட் ஃபிலிம்ஸ்லையும் நடிச்சிட்டு வந்தாங்க. அப்போதான் 2019ஆம் ஆண்டு ஜீ டிவி ஒடிசாவில் இவங்களுக்கு சர்க்கம்ன்ற சீரியலில் நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சிது. இந்த சீரியலில் ரொம்பவும் சூப்பராக நடித்ததுனால மாயான்ற இன்னொரு சீரியலையும் முக்கியமான கதாபாத்திரத்தில் இவங்க நடிச்சிருந்தாங்க. இப்படி தொடர்ந்து ஒடிசா சீரியலில் நடிச்சிட்டு வந்த இவங்களுக்கு முதன்முறையாக தமிழில் நினைத்தேன் வந்தாய் சீரியலில் லீட் ஹீரோயினாக நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சிருக்குது. நினைத்தேன் வந்தாய் சீரியலில் சுடர் கதாபாத்திரம் உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கு, இவங்களோட நடிப்பு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே போல் jasmine அவங்க தொடர்ந்து பல Tamil சீரியல் சினிமாக்களை நடிக்க எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.